சென்னை சூப்பர் கிங்ஸ் கிரிக்கெட் அகாடமிக்கு காரைக்குடியில் வலைப்பயிற்சி மைதானம் ஆஸ்திரேலிய வீரர் மைக் ஹசி திறந்தார்.
Sponsored by Best Mummy Sweets and Cakes. காரைக்குடியில் grand opening May 19th.
Sivaganga மாவட்டம் காரைக்குடியில் உள்ள அழகப்பா மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளி மைதானத்தில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அகாடமியின் 12வது வலைப்பயிற்சி மைதானம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த மைதானத்தை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பேட்டிங் பயிற்சியாளரும் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியின் முன்னாள் வீரருமான மைக் ஹசி திறந்து வைத்தார். அப்போது அவர் பேசுகையில், சென்னை சூப்பர் கிங்ஸ் அகாடமி சார்பில் தமிழகத்தில் 12வது கிரிக்கெட் வலைப்பயிற்சி மைதானம் காரைக்குடியில் தொடங்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் சிறந்த கிரிக்கெட் வீரர்கள் உருவாக்க முடியும் என்று கூறினார். இனி வரும் காலங்களில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியில் தமிழகத்தைச் சேர்ந்த கிரிக்கெட் வீரர்கள் இடம்பெறுவார்கள் என்றார். மேலும் அவர் கூறுகையில், வருகிற 18ஆம் தேதி நடைபெறவுள்ள ஐபிஎல் போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியும் பெங்களூரு அணியும் மோதுகின்றன. இந்த போட்டியில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி வீரர்கள் தங்களது முழு திறமையை வெளிப்படுத்தி வெற்றி பெற்று முன்னேறுவார்கள் என்று நம்பிக்கை தெரிவித்தார். நிகழ்ச்சியில் காரைக்குடி அழகப்பா பள்ளி குழுமத்தின் தலைவர் வைரவன் ராமநாதன், இயக்குநர் டி.வி. அலமேலு வைரவன், சென்னை சூப்பர் கிங்ஸ் அகாடமியின் தலைமை பயிற்சியாளர் ஸ்ரீ ராமகிருஷ்ணமூர்த்தி மற்றும் விளையாட்டு வீரர்கள் பங்கேற்றனர்.
Sponsored by Best Mummy Sweets and Cakes. காரைக்குடியில் grand opening May 19th.